இங்கே chennai pammal சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா column lapping வச்சிட்ருக்காங்க. லிண்டலுக்கு மேலே அந்த lapping வைக்கிற ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஸ்டார்டர் போட்டு காலம் பாக்ஸ் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு lapping வைக்கும்போது அதாவது சேம் லெவலில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே சேம் லெவலில் இருக்குது. அந்த மாதிரி கண்டிஷனில் வந்து நம்ம எந்த மாதிரி lapping கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்போதுமே வந்து சேம் லெவலில் இருக்கக்கூடாது. சேம் லெவலில் இருந்துச்சுன்னா அது வீக்கர் செக்ஷனாக இருக்கும். நம்ம வந்து அந்த ஒரு ரெண்டு ராடை மட்டும் நம்ம வந்து 75D வச்சுக்கிட்டோம். இது 12 mm ராடு 3 அடிக்கு வச்சுக்கிட்டோம். 75Dங்கிறது 3 அடி வரும். பேலன்ஸ் ரெண்டு ராடு வந்து நம்ம நார்மலாக 50D வைப்போம். ஸோ அதையே வச்சுக்கிட்டோம், அதாவது 2 அடி வரும். இந்த மாதிரி வைக்கும்போது இந்த ஒரு வீக்கர் செக்ஷன் வந்து நமக்கு டேலி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம இங்கே கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே யூஸ் பண்ணக்கூடிய ரிங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேடு ரிங்கு தான். ஸோ கடையில் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணாங்க. அதில் வந்து ஹூக்கெலாம் ப்ராப்பராக இருக்காது. இதில் பழைய ரிங்ஸ் மாட்டியிருந்தாங்க, அதுவும் ப்ராப்பராக இல்லை. ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம மறுபடியும் ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே கிங் பிளேட் அடிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ அதை வச்சு நம்ம ஹூக்கு வந்து 135 டிகிரிக்கு வளைச்சிட்டு மறுபடியும் கட்ட சொல்லியிருக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதில் என்ன ஊக்கு இருந்துச்சோ அது இருக்கும். ஸோ என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்து ஆன்சைட்டில் வளைக்கிற ரிங்குக்கு ஈக்குவலாக இது வராதுங்க.